டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு பாருங்கள், ஒரு அழகான மலர் எப்படி இந்த செடியில் எல்லாம் பூத்துருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோவை காட்டுறேன். அந்த பிங்க்கு, அந்த ஒயிட்டு, அந்த டார்க் மெஜந்தா எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ வரிசையாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்களா, குண்டு குண்டாக இதில் காய்க்கும். இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ வானுயர்ந்த மரம்னு சொல்கிற மாதிரி இருக்குல்ல, அதே தான். இந்த ஒயிட் ஃப்ளவர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக நிறைய பூத்துருக்கு இந்த மரத்தில். நான் இப்போ என்னுடைய Youtube சேனலை பற்றி நான் சொன்ன கதை முதல்லயே ஒரு வீடியோ வந்தது, இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய சேனல் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து டவுன் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இல்லை, ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இல்லை. நானும் மூணு வருஷமாக போட்டுட்ருக்கேன். ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் இல்லை. இன்னொன்று என்ன reason னா, இப்போ வந்து Youtube இல் வந்து என்ன மாதிரி teaching videos போடுறதெல்லாமே போயிடுச்சு, யாரும் பார்க்கறதில்ல. மெயினாக எல்லா சேனலும் டிவி சேனல்ஸ் எல்லாம் இப்போ Youtube இல் வீடியோ அப்ளை பண்ணுறாங்க. அதனால் எதுவும் வரதில்லை. வராது மட்டும் இல்லை, இங்கே வந்து Youtube இல் வந்து கூகுள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற சில ஆப்ஸ் இருக்குது, அதை நாம் upgrade பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஆப்பு நான் கூட upgrade டியூப் பட்டி அந்த மாதிரி upgrade பண்ணினேன். பண்ணினவன் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த Youtube அல்காரிதம் எப்படி சூஸ் பண்ணுங்கிறதுக்காக அவங்க வந்து கீவேர்ட்ஸு டிப்ஸு கொடுக்குறாங்க, அதை எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து டேக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் upgrade பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் பார்க்கலாம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்கிரேடுக்கு போனால் அவங்க கேட்குறது வந்து யூஎஸ் டாலரில் சப்ஸ்கிரிப்ஷன் கேட்குறாங்க. அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கீவேர்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் நாலு அமௌண்ட்டு. மினிமம் வந்து பர் மந்த்து பத்துலேருந்து பதினஞ்சு டாலர். சரி, நான் கூட ஒரு கீவேர்ட்ஸ்க்கு மட்டுமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு ஒன் மந்த்துக்கு பண்ணினேன். பண்ணினாக்கா அது ஒன் இயர்க்கு அந்த சப்ஸ்கிரிப்ஷனை டிடெக்ட் பண்ணிட்டாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க கீவேர்ட்ஸ்க்கான டிப்ஸ் கொடுத்தாங்க. அது முதல்ல எனக்கு என்னன்னு புரியலை. சரி, அவங்க கொடுத்ததை வச்சு போட்டேன். கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் எனக்கு வாட்ச் டைம்ஸ் எல்லாம் அப்படி ஒன்று நிறையா வரல, போயிடுச்சு. இது மாதிரி நிறைய வந்து ஆப்ஸ் இருக்குது. பட் அதனால் நமக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன மாதிரி Teaching videos போடுறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் போட ஆரம்பித்த சமயத்தில் வந்த வைரல் videos என்னென்னா குக்கிங் videos. அது தப்பு கிடையாது. நிறைய அவங்க இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து அவங்க குக் பண்ணுறாங்க, அதை போடுறாங்க. அதனால் அவங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த மாதிரி upgrade பண்ணுற ஆப்ஸ் எல்லாம் எடுத்து போட்டாக்க ஒரு மாதத்தில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருங்கிறாங்க, அப்புறம் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபராங்க. அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கும் ஒரு ஆச்சரியம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆப்புக்கு போய் பணம் கட்டி வாங்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த டெக் சேனல்ஸ் நடத்துகிறவங்க Youtube இல் வந்து பணத்தை போடுவாங்க தம்ப்நெயிலில், உங்களுக்கும் பணம் சம்பாதிக்க ஆசையா, இது மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனல் எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது, நிறைய videos. இந்த செட்டப் பண்ணுங்க, உங்களுக்கு ஒன் ஹவரில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும், டூ ஹவர்ஸில் உங்களுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுவாங்க, Sub to sub அப்படின்னு சொல்லி நிறைய videos வருது. எதையும் நம்பாதீங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நானும் போய் பார்த்தேன். இந்த சேனலுக்கு போங்க, அவங்க சொன்னதை கேளுங்க அப்படின்னு எல்லாம் வரும்.
அதில் வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் நீங்கள் எங்கள் வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு வந்துச்சு. சரின்னு செவன்ட்டி டூ ஹவர்ஸ் நான் ஃபோனை போட்டு என்னுடைய வைஃபை காலியானது தான் மிச்சம். அதுக்கப்புறம் ஒன்றுமே வரல. இது மாதிரி ஃப்ராடு நிறையா வருது, ஃபேக் videos வருது. கேர்ஃபுல்லாக இருங்க. இனிமேலெல்லாம் நம்மளை மாதிரி இப்போ யூடியூப்பில் போட்டு பணம் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் முடியாத காரியம். ஏன்னா யூடியூப்பில் வந்து மெயினாக நியூஸு, சினிமாக்காரங்க நியூஸு, அரசியல்வாதிங்க நியூஸ் நிறையா வருது. ஆனால் டிவிக்காரங்களும் அதை போடுறாங்க. அதனால் அதைத்தான் நிறையா பேர் பார்க்குறாங்க. இப்போ வந்து நியூஸ் பேப்பரில் பார்க்குறத விட யூடியூப்பில் பார்க்குறாங்க. அதனால் எஸ்பெஷலி என்ன மாதிரி teaching videos போடுறவங்க, இந்த மாதிரி போடுறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வியூஸ் வராது. பெரிய பெரிய லெஜண்ட் singers எல்லாம் அவங்களுடைய அப் டு டேட்டெல்லாம் போடுறாங்க, அவங்களுக்கே வியூஸ் வரல, அப்புறம் நமக்கு எப்படி வரும்? அதனால் யாரும் நம்பி இனிமேல் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இதெல்லாம் போடாதீங்க. அப்புறம் காசிப், காசிப் இப்போ ரொம்ப இல்லை, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பேர் சொல்ல விரும்பலை. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி எடுத்து போடுறது, மெயின்லி சினிமாக்காரங்க அதை பற்றி போடுறது. அப்புறம் சினிமாக்காரங்களை விட சின்னத்திரை டிவி சீரியலில் நடிக்கிறவங்க அவங்க பண்ணுற அலப்பறைகள் தாங்க முடியல. அப்படி அலப்பறை பண்ணி அதை வீடியோ எடுத்து என்னமோ அவங்க பெரிய செலிப்ரிட்டிஸ் மாதிரி போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளால் கண்ணிலேயே பார்க்க முடியல. அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காமெடி, ஐயோ சகிக்காத மூஞ்சிகளெல்லாம் வந்து காமெடி பண்ணுறாங்க. எப்படி தான் ஜனங்க பொறுத்துட்டு அதையெல்லாம் பார்க்குறாங்கன்னு எனக்கே புரியல. அப்புறம் குழந்தைங்கள வச்சு காமெடி, அது கூட ஒரு சிலது பரவாயில்லையா இருக்குது. அப்புறம் வடிவேலு ஜோக்ஸ், அதெல்லாம் பார்க்கலாம். அவரோட ஜோக்ஸ் எல்லாம் அவர் பார்த்து அவருடைய அந்த இதை வச்சுட்டு போடுறாங்க. எவ்வளோ நியூஸ் போகுது, எப்படி காசு சம்பாதிக்கிறாங்கன்னெல்லாம் தெரியாது. ஆனால் யூடியூப்பில் காசு சம்பாதிக்கணுமா அப்படின்னு போட்டு அதுவும் நிறையா உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி நிறைய videos வருது. கடைசி வரை பாருங்கள், நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன் இதை சொல்லித்தரேன்னு போடுவாங்க. எல்லாம் ஃபேக் videos, பார்த்து நம்பாதீங்க. புதுசாக இனிமேல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் முடியாது, எதுவுமே முடியாது. ஏன்னா வரது எல்லாமே நியூஸ் சேனல் போடுற videos, சினிமாக்காரங்க போடுற videos, அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் சொல்லி போட்டு இவங்களே வீடியோ எடுத்து அதை போட்டுடுறாங்க யூடியூப்பில். அதைத்தான் நிறையா பேர் பார்க்குறாங்களே தவிர நம்மள மாதிரி, அதாவது நம்மள மாதிரினா என்ன மாதிரி teaching videos போடுறதெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல. எனக்கு வியூஸும் வரதில்லை.
அது ஒன் இயர்க்குள்ளே எவ்வளோ வியூஸ், இந்த மூ கிட்டத்தட்ட மூவாயிரம் ஹவர்ஸ் வச்சுருந்தேன், எல்லாம் போயிடுச்சு. இப்போ three three hundred and sixty five டேஸில் இருக்கிற வியூஸ் தானே வரும் மானிட்டைசேஷனுக்கு, எல்லாமே போயிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் இதுக்காக பணம் செலவு பண்ணி அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. கூகுள் ஆட்ஸில் கூட கொஞ்சம் பணம் போட்டேன், கொஞ்ச நாள் ஒர்க் அவுட் ஆச்சு, அதுக்கப்புறம் போயிடுச்சு. அதுலேயே போட்டுடுறாங்க, கூகுள் ஆட்ஸில் வர டைமிங்கெல்லாம் வாட்ச் ஹவர்ஸில் வந்து நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம் அப்படின்னு அதிலே போட்டிருக்காங்க. சரி, சப்ஸ்கிரிப்ஷனுக்காக ஆகும்னு சொல்லி கொஞ்ச நாள் போட்டேன். அது கொஞ்சம் வந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அந்த பணமெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அதனால் Youtube போட்டால் நம்ம லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி உங்கள் டைமையும் உங்கள் பணத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது இந்த upgrade பண்ணுற ஆப்பெல்லாம் வந்து கண் துடை. அவங்க என்ன சொல்லித்தராங்க, மோஸ்ட்லி எல்லாமே அமெரிக்காவிலேருந்து வர சேனல்ஸு எல்லாம் இங்கிலீஷ் தான். எல்லாம் டாலரில் தான் பே பண்ண சொல்லுவாங்க. மந்த்லி ஃபிஃப்டீன் டாலர்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. எனக்கு அவ்வளோவெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டேன், ஒரு பத்து டாலர் ஒன் மந்த்துக்கு போட்டேன், அது ஒன் இயருக்கு டிடெக்ட் பண்ணிட்டாங்க. அதுவே எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கப்புறம் நான் போடல, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு அதுக்கான வசதியும் இல்லை, டாலர்ஸில் பெஸ் ஸ்பெண்ட் பண்ணுற வசதியும் இல்லை, அதனால் நிறுத்திட்டேன். இந்த மாதிரி காசு கொடுத்து சப்ஸ்கிரைபர் வாங்கி அதுக்கப்புறமா இவங்க போடுற Youtube சேனல் வியூஸுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்லா காசு கிடச்சிது. ஆனால் இப்போ அப்படி யாருக்கும் பணம் கிடைக்கிறதில்ல. கிடைக்குதோ இல்லையோ தெரில, யாரும் வெளியில் சொல்கிறதில்ல. ஒரு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, எனக்கு அவ்வளோ கிடச்சிது இவ்வளோ கிடச்சிது, வீடு கட்டினேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு இருக்கலாம், சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு வர்றது குக்கிங் சேனல் தான், எதுலேயுமே குக்கிங் சேனல். அப்புறம் ஊர் ஊராக போய் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்து நல்லா திண்டோதரன் மாதிரி ஆயிட்டு அதை வீடியோவில் போடுற அந்த சேனல், அந்த videos. அப்புறம் காமெடி videos. காமெடியில் பல விதம் இருக்குது. மற்றவங்க சொன்னதையே எடுத்து போடுறாங்க, ஒரே காமெடியை நிறைய பேர் போடுறாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அதுக்கு எவ்வளோ வியூஸ் வருது, எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு எல்லாம் தெரியல. என்னோடய கதையும் சொல்லிவிட்டு இனிமேலும் நீங்கள் இதையெல்லாம் பார்த்து ஏமாந்து Youtube ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு நிறைய லட்ச லட்சமாக மாதம் மாதம் சம்பாதிக்கலாம் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. ஒன்று, குக்கிங் videos போடுறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடுறாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணணும், அதை செய்யணும், அதுக்கு இப்போ அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், செய்யறதுக்கு ரெண்டு பேர் வேணும். எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் அதை இது பண்ணி அதுக்கே ஒரு நாளே போய்டும் ரெண்டு பேர்த்துக்கு. அப்படி அவங்க செய்கிறாங்க. அது கஷ்டம்தான், கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. இன்னும் அதற்கான பலன் வருதா என்னன்னு எனக்கு தெரியல. அது அவங்கள கேட்டால் தான் தெரியும். ஆனால் யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னுவாங்க. ரெண்டு மாதம் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருங்கிறாங்க, அப்புறம் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருங்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஆளுங்க யார் இருக்காங்க? பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாம் பாடி போடுறாங்க, அவங்களுக்கே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வரதில்லை, வியூஸ் வரதில்லை. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் மட்டும் எப்படி வருதுன்னு எனக்கு ஒரு ஆச்சரியந்தான். அதனால் அப்புறம் இந்த மாதிரி செட்டிங்ஸ் வைங்க, உங்களுக்கு டூ டேஸில் வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும், நீங்கள் வந்து இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வைங்க அப்படின்னு ஒரு சில அட்வைஸ் எல்லாம் வருது. செட்டிங்ஸ் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி வைங்க, ஆனால் இவங்க சொல்கிற மாதிரியெல்லாம் வராது. அப்புறம் Sub to sub, நீங்கள் இவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு சில videos வருது. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்கன்றெல்லாம் சொல்ல முடியாது. அது மாதிரி ஏமாந்துடாதீங்க. அது ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஜாயின்னு ஒரு சில இடத்துக்கு கொடுக்குறாங்க. நானும் ஒரு சேனலில் ஜாயின் பண்ணேன். மாதம் ஐம்பத்தாறு ரூபாயோ அறுபது ரூபாயோ என்னமோ கட்ட சொன்னாங்க. அதில் நம்ம ஏதாவது கேள்வி கேட்டால் அந்த கண்ணன் போட்டிருக்கிறவங்க யூடியூபர் பதிலே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் போடுவாங்க. போட்டுட்டு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கொடுப்பாங்க, உங்களுக்கு அப்படி தான் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி. அதையும் கொஞ்ச நாள் பார்த்தேன், அப்புறம் அதையும் நிறுத்திட்டேன். இது மாதிரி இதில் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகி பணம் சம்பாதிச்சவங்களாம் என்னமோ பெரிய அறிவு ஜீவிங்க மாதிரியும் மற்றவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லாதவங்க மாதிரியும் பேசுவாங்க. என்ன பண்ணுறது, சகிச்சிக்க வேண்டியது தான். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் சப்போர்ட்டே கிடையாது. நீ என்னத்துக்கு இந்த யூடியூபெல்லாம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்ட்டு தான் பேசுவாங்களே தவிர எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. நான் வந்து சும்மா teaching videos வருதோ இல்லையோ, என்னால் நாலு பேர்த்துக்கு படிச்சிட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு தான் ஹிந்தியும் இந்த ஃபிலாசபியும் போட்டுட்ருக்கேன். அப்புறம் இசை, தியரி ஆஃப் மியூசிக், நான் என்ன படித்தேனோ அந்த புக்ஸ் என்கிட்ட இருக்குது, அதை வந்து வீடியோவாக போட்டுட்ருக்கேன். தயவுசெய்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்கள், உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வர்றது. பாருங்கள் எவ்வளோ அழகான பூக்கள். இந்த பூக்களையெல்லாம் பார்த்து ரசிக்க. இதோ இந்த வெள்ளை வெள்ளையாக எவ்வளோ பெரிய பூ பாருங்கள் இந்த மரத்தில், அழகு. இந்த செடி, இந்த பூக்கள் எல்லாம் பாருங்கள், பார்த்து ரசிங்க. எல்லோ கலர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா, ரோஸ் செடி இதெல்லாம் நம்ம ஊரில் ஊட்டியில் ஏற்காடில் தான் கிடைக்கும் இந்த மாதிரி பெரிய பெரிய ரோஸ். இதோ அவ்வளோ பெரிய ரோஸ் பாருங்க. இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா videos உம் உங்களுக்கு வரும். பாருங்க. ओ साथी रे तेरे बिना भी क्या जीना, तेरे बिना भी क्या जीना, तेरे बिना भी क्या। அந்த லைட்டு பிங்க்கும் ஃப்ளவர்ஸும் அந்த பச்சை கலர் இலையும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. லைட் கலர் தான், ரொம்ப அழகாக. இது நம்ம ஊரில் டேபிள் ரோஸ் மாதிரி இருக்கிறது அந்த சின்ன சின்ன பூ. அப்படியே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், பட்சி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மெஜந்தா கலர் அப்படியே வந்துட்டு இப்போதான். தேரே பினா भी क्या जी, தேரே பினா. இது பாருங்க, இதெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்கிறது தான். இங்கேயும் சின்ன சின்ன பூ வச்சிருக்கு. இந்த அழகாக காக்டஸ் நிறையா இருக்குது. இதை பாருங்க, இதை பாருங்க, அப்படியே பூக்கள் ரொம்ப அழகான பூக்களெல்லாம் இங்கே பூக்குது. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.